ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் அவிக்காத பச்சை கோதுமை மாவில் puttum பழங்கறி பாவக்காய் கறி இருந்தது அதுவும் முட்டை பொரியலும் செய்த நாங்கள் அதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம் வாங்கோ. நான் puttu குழைக்கிறதுக்காண்டி பாத்திரம் எடுத்திருக்கேன். இன்றைக்கும் அவிக்காத பச்சை கோதுமை மாவுலாம் puttu குழைக்க போகிறேன். ஏன்னா நேற்று பாவக்காய் கறி வச்சுனாங்க, அந்த பாவக்காய் கறி கிடக்கு, அதுக்கு இந்த puttu ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் என்பதற்காக இன்றைக்கி அந்த puttu தான் நான் வைக்க போகிறேன். அதுக்காண்டி நேற்றைய மாதிரி முந்நூறு கிராம் கோதுமை மா அவிக்காத பச்சை கோதுமை மா எடுத்துருக்கிறேன். இப்போ puttuக்கு தேவையான அளவு உப்புத்தூள் சேர்க்கிறேன். இப்போ உப்புத்தூளையும் மாவையும் படியாக கலந்து விடுவோம். பாவக்காய் கறியோட உடன் கறியோட puttu சாப்பிட்றத விட பழங்கறி அடுத்த நாள் வச்சு சாப்பிட்ற கறி தான் ரொம்பவே சுவையாக இருக்கும். நீங்கள் நம்ம இருக்கா பாவக்காய் கறி விருப்பம் இல்லாட்டி கூட ஒரு ட்ரை பண்ணி பாருங்க, அதுக்கப்புறம் விடவே மாட்டீங்க, அவ்வளவு சுவையாக இருக்கும். இந்த பாவக்காய் கறியும் puttum முட்டை பொரியலும் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா இன்னும் சுவையாக இருக்கும். நாங்கள் முட்டையும் தான் பொரித்து காட்ட போகிறேன். Puttuக்கு நேற்று சொன்ன மாதிரி நல்லா தண்ணியை கொதிக்க விட்டுட்டு பத்து நிமிஷம் ஆற விட்டுட்டு மெல்லிய சுடு தண்ணி தான் சேர்த்து குழைக்கிறேன். குழைக்கே பதமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு குழைச்சோம்னா நாங்கள் கொத்தவே தேவையில்லை. இப்போ puttu குழைச்சாச்சு. அடுப்பு மூட்டி puttu பானையை முதல்ல அடுப்பில் வைக்கிறேன். கொஞ்சம் சூடாக. இப்போ puttu நீத்து பட்டியில் போட்டு முதல் தடவை வைக்க போகிறேன். புட்டை வீர அதே டைம் நாங்கள் முட்டை பொரிக்க போகிறோம். பாவக்காய் கறி பழங்கறி இருக்கிறபடியே அதை சூடாக்கினா மட்டுங்கான முட்டை பொரிக்கணும். அதுக்காண்டி நான் வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ரெண்டு எடுத்து குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கேன். கறிவேப்பிலை ரெண்டு ரெண்டு எடுத்து உருவி சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். இதை முட்டையை அடிக்க போகிற பாத்திரத்துக்குள்ளே சேர்க்குறேன். இப்போ முட்டையை தேவையான உப்புத்தூள் சேர்க்குறேன்.
மிளகு தூளும் சுவைக்காக
இப்போ மிளகுத்தூள் சுவைக்காக சேர்க்குறேன்.
மஞ்சள்.
அடுத்தா மஞ்சள் தூள் சேர்க்குறேன், முட்டையில் வெடுக்கு மணம் இல்லாமல் இருக்கிறதுக்கு.
நான் கொஞ்சம் சுவைக்காண்டி வெஜிடபிள் சூப் கட்டியும் கொண்டு சேர்க்குறேன். அப்படி ஒரு முட்டையை பொரிச்சு பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்ததாக மூணு முட்டை எடுத்துருக்கிறேன். மூணு முட்டையும் இதுக்குள்ள அடித்து ஊற்றுறேன்.
வீட்டு முட்டை வழியாக பயப்படாமல்
வீட்டு முட்டை என்ன வரையா பழுதாகாத முட்டைன்னு தெரியும். அதால் நான் பயப்படாமல் இதுக்குள்ளேயே ஊற்றுறேன் நேரடியாக. இல்லாட்டி தனித்தனி அடித்து ஊற்றி தான் இதுக்குள்ளே சேர்க்கணும். இப்போ இதெல்லாம் நான் கலந்து விடும். இப்போ இதெல்லாம் கலந்தாச்சு. இன்னும் முட்டையை பொரிப்போம். இப்போ நான் முட்டை பொரிக்கிற பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கிறேன். கேஸில் அன்னை பொரிக்கிறேன். puttu அடுப்பில் இருக்கிறபடியாக அதை முட்டி அந்த ஈரங்காய விடுவோம். இப்போ ஈரங்காய் வந்துட்டு நான் நல்லெண்ணெய் தான் பாவிக்கிறேன். நான் முட்டை பொரிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் விடுறேன். இப்போ எண்ணெய் வச்சுட்டு இதுக்குள்ள முட்டையை ஊற்றும். முட்டை எனக்கு பக்கம் வேகிட்டுது.
எலிப்ப எலிப்ப
இப்போ அடுத்த பக்கம் திருப்பி வைப்போம். இப்போ இது பொரிஞ்சிட்டுது. இப்போ புட்டா வெஞ்சிட்டுது. திறந்து பார்ப்போம். அஞ்சு நிமிஷம் ஆயிட்டுது. திரும்ப தண்ணி தெளிச்சு அவிக்கணும். தண்ணி புட்டை உதுத்திட்டு இப்போ தண்ணி தெளிப்போம். இப்போ தண்ணி தெளிச்சுட்டு திரும்ப குழைப்போம். இப்போ தண்ணி தெளித்து திரும்ப குழைச்சாச்சு. இப்போ இதுக்குள்ள தேங்காய் பூ போடுவோம். நேற்று puttu கொத்து செய்கிறபடியாக நான் அதுக்கு தேங்காய் பூ போடல. நீ புட்டா தான் சாப்பிட போகிறோம். அதுக்காண்டி தேங்காய் பூ தூவோம். தேங்காய் பூ புட்டையும் மண்டா சேர்த்துட்டு திரும்ப வைப்போம்.
இப்போ அதை நீத்து பட்டியில் போட்டு அவிப்பேன். ரெண்டாம் முறை அவிப்பேன். தண்ணி கொதிச்சபடியாக இருக்கிறபடியாக பிரச்சனை இல்லை. வச்சு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆகிட்டு puttu அவிஞ்சிருக்கும். இப்போ எங்களுக்கு கோதுமை மாவு puttu தயாராகிட்டுது. இப்போ நான் உங்களுக்கு பாவக்காய் கறியும் புட்டும் முட்டை பொரியலும் காட்டுறேன். puttu ஒரு கோப்பையில் போடுவோம். puttu சரியாக சூடாக இருக்குது, எனக்கு இப்படி ஆவி பறக்குது. இப்போ இதுக்கு மேலே பாவக்காய் கறியை விடுவோம். பழங்கறி அது சுட வச்சு வச்சுருக்கிறேன். நான் சுட வைக்க தேவையில்லை, நான் சுட வச்சு வச்சுருக்கிறேன். புளி விட்ட கறி சுட வைக்க தேவையில்லை, ஆனாலும் நான் சுட வச்சுருக்கிறேன். பாருங்க எப்படி இருக்குது பாவக்காய் கறி, பார்க்கவே நல்லா இருக்கு. அதையும் இந்த கோப்பையில் போடும். இப்போ முட்டை பொரியல் காம்பினேஷனோட சாப்பிட போகிறோம். முட்டை பொரியல் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். ஒரு முறை நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. பாவக்காய் கறி பிடிக்காட்டி மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க, அதுக்கப்புறம் விடவே மாட்டீங்க. இந்த வீடியோ பார்க்குறாக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.